ஸ்ரீகிருஷ்ண சரணம். தரணியை காக்கும் தாமோதரா, தரணியை காக்கும் தாமோதரா, முரண்பாட்டை போக்கும் முரளிதரா, முரண்பாட்டை போக்கும் முரளிதரா, அறத்தை வளர்த்திடும் அச்சுதமூர்த்தியே, அறத்தை வளர்த்திடும் அச்சுதமூர்த்தியே, வரதராஜன் முன்னால் எம் லட்சியம் பூர்த்தியே, வரதராஜன் முன்னால் எம் லட்சியம் பூர்த்தியே, வரதராஜன் முன்னால் எம் லட்சியம் பூர்த்தியே. தரணியை காக்கும் தாமோதரா, முரண்பாட்டை போக்கும் முரளிதரா. அறத்தை வளர்த்திடும் அச்சுதமூர்த்தியே, அறத்தை வளர்த்திடும் அச்சுதமூர்த்தியே, வரதராஜன் முன்னால் எம் லட்சியம் பூர்த்தியே, வரதராஜன் முன்னால் எம் லட்சியம் பூர்த்தியே. தரணியை காக்கும் தாமோதரா, முரண்பாட்டை நீக்கும் முரளிதரா. அரவ குடையின் கீழமர்ந்து, அரவ குடையின் கீழமர்ந்து எங்கள் சிரமமனைத்தையும் களைந்தெறிந்து, அரவ குடையின் கீழமர்ந்து எங்கள் சிரமமனைத்தையும் களைந்தெறிந்து, திறத்தை பெருக்கெமக்கு தயை மிகுந்து, திறத்தை பெருக்கெமக்கு தயை மிகுந்து, சிறப்புற வாழ்வியம்மை அருள் சுரந்து, சிறப்புற வாழ்வியம்மை அருள் சுரந்து, தரணியை காக்கும் தாமோதரா, முரண்பாட்டை நீக்கும் முரளிதரா, தரணியை காக்கும் தாமோதரா, முரண்பாட்டை நீக்கும் முரளிதரா. அறத்தை வளர்த்திடும் அச்சுதமூர்த்தியே, அறத்தை வளர்த்திடும் அச்சுதமூர்த்தியே, வரதராஜன் முன்னால் எம் லட்சியம் பூர்த்தியே. வரதராஜன் முன்னால் எம் லட்சியம் பூர்த்தியே. தரணியை காக்கும் தாமோதரா, முரண்பாட்டை போக்கும் முரளிதரா. தரணியை காக்கும் தாமோதரா, முரண்பாட்டை போக்கும் முரளிதரா. கரத்தில் தவழும் சங்கு சக்கரம், கரத்தில் தவழும் சங்கு சக்கரம், பரந்தாமன் உன்னால் பாவம் பறந்தோடும் சீக்கிரம். பரந்தாமன் உன்னால் பாவம் பறந்தோடும் சீக்கிரம். கரத்தில் தவழும் சங்கு சக்கரம், பரந்தாமன் முன்னால் பாவம் பறந்தோடும் சீக்கிரம். மரகத மாணிக்க பவள பொன்மணிச்சரம், மரகத மாணிக்க பவள பொன்மணிச்சரம் சூட்டி பரவசமாய் உனக்கு பாடுவோம் பாசுரம். பரவசமாய் உனக்கு பாடுவோம் பாசுரம். கரத்தில் தவழும் சங்கு சக்கரம், பரந்தாமன் உன்னால் பாவம் பறந்தோடும் சீக்கிரம். மரகத மாணிக்க பவள பொன்மணிச்சரம்.